வித்தியாசம் பாருங்க, மேலும் தெற்கு நோக்கி பார்த்து வித்தியாசமான தயாராகிறது.
இன்று
மூடப்பட்டுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி கோவில் 4ஆம் நாள் திருவிழா. 3 நாட்கள் சுவாமியார் வெள்ளி வாகனத்திலே வெளிவீதி உலா வருவதை பார்த்திருப்பீர்கள். இன்றைய தினத்திலிருந்து ஒரு மாற்றம் இடம்பெறப் போகிறது. சுவாமி வித்தியாசமான சுவாமி வாகனத்திலே பார்ப்பதற்கு ஒரு வண்ணமயமான ஒரு சுவாமி வாகனத்திலே வித்தியாசமான அலங்காரங்களோடு வெளிவீதி உலா வரப்போகின்றார். எப்படி சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வருகின்றார்கள்? குறிப்பாக இந்த கிழக்கு வாசலிலே அங்கே திரும்புகின்ற பொழுது, வடக்கிலிருந்து கிழக்கில் திரும்புகின்ற பொழுது பல விடயங்கள் இடம்பெறும். அதெல்லாத்தையும் நாங்கள் இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். முற்றுமுழுதாக ஒவ்வொரு ஒரு வீதிகளிலும் எப்படியான விடயங்கள் இடம்பெறுகிறது, எப்படி சுவாமியை கொண்டு வருகின்றார்கள் சொல்லி பல விடயங்கள் பார்க்க போகின்றோம். VITHUDOT YouTube சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இன்றைய தினம் நாங்கள் கிழக்கு வாசல் ஊடாக வரப்போகின்றோம். வீதி மூடப்பட்டுள்ளது. கிழக்கு வாசல் வழியாக நாங்கள் இன்றைய நாள் சென்று கொண்டிருக்கின்றோம். பக்தர்களும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்று வெள்ளிக்கிழமை அதிகளவான பக்தர்கள் வருவார்கள் என நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி பக்தர்கள் வருகிறார்கள் சொல்லி. மாலை நேரம் கிழக்கு வாசல் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்றைய நாள் சுவாமி வித்தியாசமான வாகனத்திலே வெளிவீதி உலால் வருவார். இதுவரை பார்த்த வாகனம், அதாவது சுவாமி வாகனத்திலே நீங்கள் பார்க்க முடியாது. முக்கியமாக இன்று 8ஆம் மாதம் ஆரம்பித்திருக்கிறது. 8ஆம் மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. அங்கே இருந்து நாங்கள் ஸ்ரீமுருகன் தண்ணீர் பந்தல் அப்படியே உள்ளே வந்துட்டோம். இப்பொழுது ஆலயத்துக்குள்ளே வசந்த மண்டப பூசைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல நின்று கொண்டு பக்தர்கள் காணொளிகள் எல்லாம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நல்லூர் கந்த சுவாமியாரினுடைய சப்பரதம் தயாராகிறது. அன்னளவாக 83 அடி என்று கூறுகின்றார்கள். 101 அடியிலிருந்து குறைக்கப்பட்டதாகவும் சொல்கின்றார்கள். சரியான விளக்கம் தெரிஞ்சால் கீழே வந்து கருத்துக்களை தெரிவிங்க. நல்லூர் கந்தன் ஆலயத்துக்கு சிறுவர்கள் வந்தால் பறிக்கப்படுகின்ற இப்படியான மணலிலே வீடுகள் கட்டி, அதாவது கோபுரங்கள் கட்டி விளையாடுவார்கள். பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். இப்பொழுது ஆலயமே வந்து தயாராகி கொண்டிருக்கிறது. அதாவது இன்றைய நாள் வெளிவீதி உலா வரப்போகும் கந்த சுவாமியாரை பார்ப்பதற்காக. இதுவரை பார்க்காத 3 நாட்கள் வெள்ளி வாகனத்திலே பார்த்திருப்பீர்கள். இன்றைய தினம் வித்தியாசமான ஒரு வாகனம். எப்படியான வாகனம் என்றுதான் முக்கியமாக நீங்க பார்க்க போறீங்க. 5:56 நாதஸ்வரங்கள் மற்றும் கவில் இப்பொழுது வெளியிலே வருகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதோடு ஆலய குருக்கள் இன்றைய தினம் ரோஸ் வர்ணத்திலே வந்திருக்கின்றார்கள். பிங்க் அப்படி என்று கூறுவார்கள். சரியாக 6 மணிக்கு 4ஆம் நாள் திருவிழாவிலே நல்லூர் கந்த சுவாமியார் வெளி வீதி உலா வருகின்ற அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
நல்லையம்பதியிலே வீற்றிருந்து அருள் பாலிக்கின்ற பெருமானுடைய வருடாந்த மகோத்சவ 4வது நாள் இன்று. கடந்த 3 தினங்களும் வேற்பெருமான் வெள்ளி மயிலிலும் வெள்ளி அன்னப்பட்சியிலும் வருகை காட்சி கொடுத்த வேல்பெருமான் இன்று வள்ளி தெய்வானை சமேதராக வேற்பெருமான் கந்தவேற்பெருமான் அடியார்க்கு வருகின்ற துன்பங்களை எல்லாம் நீக்குகின்ற நல்லையம்பதியிலே வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற வேற்பெருமான் இன்று பச்சை மயில் வாகனத்திலே வந்து அடியவர்களுக்கு காட்சி கொடுக்கின்ற இன்று வெள்ளிக்கிழமை.
சுவாமி இப்பொழுது கிழக்கு வாசலிருந்து மேற்கு வாசல் நோக்கி திரும்புகின்ற அற்புதமான காட்சி.
இன்று நாயன்மார்களிலே 7வது திருமுறையை அருளிய சுந்தரமூர்த்தி நாயனாருடைய குருபூசை தினமான இன்று அந்த அந்தணர்கள் அங்கே யாகசாலையிலே அந்த தேவாரம் ஓதும் போதும் கூட சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தேவாரத்தையே அவர்கள் ஓதினார்கள்.
இப்பொழுது சுவாமியார் தெற்கு நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். இவ்வளவு அடியவர்கள் என்று பாருங்கள், வெள்ளிக்கிழமை என்பதாலே இவ்வளவு அடியவர்கள் இன்றைய தினம் வழிபட வந்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் வெளிவீதி உலா வந்திருக்கின்ற நல்லூர் கந்த சுவாமியார் மற்றும் வள்ளி தெய்வானை 3 நாட்களுக்கு பிறகு 4ஆம் நாள் வண்ண மயிலிலே வந்திருக்கின்றார்கள். வண்ணம் பூசப்பட்ட மயில் மற்றும் ரோஸ் நிற வர்ண குடையிலே எழுந்தருளி இருக்கின்றார்கள். குடைய பாருங்க. அப்படி இன்றைய தினம் நல்லூர் கந்த சுவாமியாரினுடைய சாத்துப்படி வேலைப்பாடுகள், ரோஸ் நிற மற்றும் வெள்ளை நிற மலர் வேலைப்பாடுகள், அதோடு பாரம்பரிய நகைகள், நகையெல்லாம் இப்படி ஆடுது பாருங்க. அதோட மயில் தொகையை பாருங்க. இதுதான் சொல்றது வண்ணம் பூசப்பட்ட மயில். 2 சோடி மயில் வாகனத்திலே வந்திருக்கின்றார்கள். அதனுடைய இறக பாருங்க, எல்லாமே அழகாக வண்ணம் பூசப்பட்டிருக்கிறது. இங்க பார்க்கிற வாகனங்கள் எல்லாம் அனளவாக பல ஆண்டுகள் பழமையான வாகனங்கள். இப்பொழுது கந்த சுவாமியார் சரியாக தெற்கு வாசலுக்கு வந்து நிற்கிற அற்புதமான காட்சி. இப்பொழுது நாதஸ்வரம் ஊடாக கல்யாணி ராகம் வாசிக்கப்படுகின்ற அந்த ராகத்தினை கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
ஆதாரமிலே அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோத மனோதீரா சுரலோக சிகாமணியே. ஆதாரமிலே அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. ஆதாரமிலே ஆதாரமிலே எனக்கு ஒரு ஆதாரமும் இல்லை கந்தா. உன் அருளை பெற அருளை பெற எனக்கு ஒரு ஆதாரமும் இல்லையே கந்தா. ஆனாலும் நீ ஒரு சற்றும் என்னை நினைந்திலையே கந்தா. ஆதாரமில்லாத இந்த நாயினேனுக்கு அருள் செய்ய ஒரு சற்றும் நினைந்திலையே கந்தா. வேதங்களை தொகுத்தவனே, ஆகமங்களை வகுத்தவனே கந்தா. வேதங்களை தொகுத்தவனே, ஆகமங்களை வகுத்தவனே கந்தா. மனம் கடந்து நிற்பவனே, எல்லாம் கடந்து நிற்பவனே முருகா. எல்லாம் கடந்து நிற்பவனே முருகா.
இல்லாத எந்த ஆதாரமும் இல்லாத இந்த ஏழையருக்கு நீ அருள் செய்யாயோ. ஏழையருக்கு இறங்கி ஆதாரமில்லாத எளிய ஏழையர் நாயருக்கு இறங்கி அருள் செய்யாயோ. கந்தா, வேதங்களை தொகுத்தவனே, ஆகமங்களை வகுத்தவனே நீதானே. மனம் கடந்து நிற்பவனே, இந்த லோகத்துக்கு மணிமகுடமாக திகழ்பவனே நல்லூர் கந்தா, நல்லூர் கந்தா. ஆதாரமில்லேன் அருளை பெறவே நீதான் ஒருவர்க்கும் இறங்கிலையே. வேதாகம ஞான வினோத மனோதீர சுரலோக சிகாமணியே, ஞானமே வடிவாக நிற்கும் கந்த பெருமாளே, இந்த ஏழையேற்கு அருள் செய்.
இன்றைய தினம் சுவாமியினுடைய நகை அலங்காரங்கள் வித்தியாசம் பாருங்க. மேலே ஒரு நகை அப்படியே சுவாமி அசையும் போது ஆடுகிறது.
சுந்தரமூர்த்தி நாயனாருடைய ஆண்டு குருபூசை தினமாகிய இன்றைய வெள்ளிக்கிழமை வேற்பெருமான் பச்சை மயில் வாகனத்திலே வருகை தந்து அடியவர்களுக்கு காட்சி கொடுக்கின்ற கண்கொள்ளா காட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இங்கு பெருமானுடைய ஆலயத்திலே இன்னும் ஒரு சிறப்பு. இப்பொழுது இங்கே பிரதான ஓதுவாராக இருக்கின்ற பிரசன்னா குருக்கள் அவர்கள் அங்கே இறைவனாலே எழுதப்பட்ட சிவபெருமானே தன் கையினாலே எழுதப்பட்ட திருவாசகத்தை மற்ற ஆலயங்களிலே ஈசானத்திலே தேவாரம் புராணத்தை பாடுவார்கள். ஆனால் நல்லையம்பதி பெருமானுடைய ஆலயத்தின் ஈசான மூலையிலே அங்கே பிரதம சிவாச்சாரியாராக இருக்கின்றவரும் அங்கே பிரதம ஓதுவாராக இருக்கின்ற பிரசன்னா குருக்கள் அவர்கள் அந்த மணிவாசகம் என்று சொல்லப்படுகின்ற திருவாசகத்திலே ஒரு பகுதியை எடுத்து ஒவ்வொரு பாடலாக 25 தினங்களும் ஓதுவது இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பாக இருக்கின்றது.
இந்த இடத்திலே மிருதங்கத்தினால் ஒரு தட்டிசையும் கல்யாணி ராகமும் வாசிப்பார்கள். அதோட பன்னிசையும் பாடப்பட்டு சுவாமி மெதுவாக செல்லுவார்.
காண வித்தினேனும் விதச்சிலனேனும் பிறப்பதுப்பாதம் பெருமானே முத்தனையானே மணியனையானே முத்தனையானே மணியனையானே முதல்வனே முறையோ என்று எத்தனை யானும் தொடர்ந்து உன்னை.
புள்ளி கலாப மயில் ஏறும் வேலவ புண்ணியரே, தெள்ளித் தெளிந்தவர் சித்தத்தில் ஊறும் தெளியமுதே, வள்ளிக்கு உகந்தவனே முருகா மறவாமலரை காக்க வெள்ளிக்கிழமை வருவாய் நல்லூரில் வாழ் வேலவனே.
சரியாக கிழக்கு வாசல் நோக்கி சுவாமி செல்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சுவாமி அருகிலே வந்தாலும் ஆலய குருக்கள் வருகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இரவு நேரத்திலே சுவாமியினுடைய அழகை ரசித்துக் கொண்டிருக்கின்றோம். பாருங்க, கொஞ்சம் மென்மையான இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் சுவாமியுடைய சாத்துப்படி வேலைகள் இப்பொழுது எப்படி என்று பாருங்கள். முன்னுக்குள்ள பந்தத்தினுடைய அந்த வெளிச்சத்திலே சுவாமி அழகாக இருக்கிறார். மயிலினுடைய வண்ண மயிலுடைய முன் முகத்தை பாருங்க எப்படி இருக்கிறது. அற்புதமான காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். 6:45 சுவாமி உள்ளே செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் சுவாமியை முன் மண்டபத்திலே வந்து இறக்கி வைக்கின்றார்கள். சிறிய காவாலிலே ஆலய குருக்கள் அனைவரும் சுவாமியை சுமந்து செல்கின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வெளிவீதி உலா செல்லுகின்ற பொழுது பக்தர்கள் தூக்கிச் சென்றார்கள். ஆலய குருக்கள் அனைவரும் தூக்கிச் செல்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வசந்த மண்டபத்திற்கு சுவாமி செல்கின்ற காட்சியை பார்ப்பதற்காக பக்தர்கள் உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது வசந்த மண்டபத்துக்கு சுவாமியை கொண்டு செல்கின்ற அற்புத காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
nallur kandaswamy கோவிலினுடைய வைரவர் கோயில் இருக்கிற இடம், அதனுடைய முன் மண்டபத்தை பாருங்கள். இது வந்து இந்த தூண் அமைப்பு வந்து யாழ்ப்பாணத்துக்கென்றே தனித்துவமான சிறப்பான தூண் அமைப்பு. இது யாழ்ப்பாணத்தினுடைய பொழிகளிலே செய்யப்பட்ட ஒரு தூண் அமைப்பு. அதுக்கு வெள்ளை வர்ணம் பூசப்பட்டபடியால் உங்களுக்கு தெரியல. இந்த வாசலாலே இப்பொழுது ஆலய குருக்கள் அனைவரும் வருவார்கள். அவர்களுடைய இறுதி பூஜையை வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம். ஆலய குருக்கள் அனைவரும் வருகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய பூஜையை ஒப்புவிக்கின்றார்கள். இதோட பூஜைகள் வந்து முடிவடைகிறது. இன்று ஏராளமான பக்தர்கள் நான் கூறியது போலே வந்திருந்தார்கள். ஆலயத்துக்கு முன் பகுதியை பாருங்க. அதுபோல சுவாமியை முன்பண்டபத்திலே தூக்கி வைத்ததுக்கு பிறகு, சுவாமி உள்ளே கொண்டு சென்றதுக்கு பிறகு அந்த சுவாமி வாகனங்களை மிகவும் பாதுகாப்பாக கொண்டு செல்வார்கள். பல வருடங்களாக, அதாவது மிக மிக பழமையான சுவாமி வாகனங்கள். குறிப்பாக இந்த வாகனங்களுடைய வயதை நீங்கள் கணிக்கவே முடியாது. அதெல்லாம் ஒரு ரகசியமான ஒரு விடயம். அதுபோல இந்த வாகனங்களை மிக பக்குவமாக வைத்திருப்பார்கள். எப்படி இந்த வாகனம் இருக்கிறதோ அதே போல புதிதாகவே அடுத்த வருடம், அடுத்த வருடம், அதுக்கு அடுத்தடுத்த வருடம் எல்லாம் இந்த சுவாமி வாகனங்களை கொண்டு வருவார்கள். பல சுவாமி வாகனங்கள் அதனுடைய தன்மைகளை என்னுடைய காணொலியில் பார்க்கலாம். இது முதல் நாள் என்றபடியால் டீட்டெயிலாக, அதாவது ஆழ்ந்து பல விஷயங்கள் கதைக்கவில்லை. இப்பொழுது சுவாமி வாகனங்களை வசந்த மண்டபத்தினூடாகத்தான் கொண்டு செல்வார்கள். சுவாமி வாகனத்தினுடைய கொம்புன்னு சொல்லுவார்கள். அதனுடைய சைஸை பாருங்கள். இதைத்தான் சுவாமி, அதாவது வெளிவீதி உலா வரும்பொழுது பக்தர்கள் தாவுவார்கள். இதை தொடுவதற்கே ஒரு பாக்கியம் வேணும். இங்கே பாருங்க, இவ்வளவு பெருசு. ஸோ இறைவா முருகன். அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்க முடியும் என்று உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே.